நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக உறுப்பினைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்கப்பறம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்காங்க வண்டி மகேந்திராவில் ஃபைவ் சோன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குது வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டி கூடவே ட்ரெய்லரும் சேலண்டை சேலண்டைங்க டபுள் டயர் வந்து போட்டுருக்காங்க கட்டைப்பில் வந்து வருங்க செட்டா இருக்கும் இடம் பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்குங்க பெரம்பலூரில் தாங்க இருக்கு டிராக்டர் ட்ரெய்லர் விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மகேந்திரால பைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ட்ரெய்லர் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே